வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க நான் இன்றைக்கு காளான் குழம்பு வைக்க போகிறேன். அதை வந்து ஒரு பிரட்டல் கறியாக தான் வைக்க போகிறேன். காளானும் கடலையும் போட்டு தான் இன்றையான் கறி சமைக்க போகிறேன். அதுக்கு முதல்ல பார்த்தீங்களென்றால் கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கிறேன். இந்த எண்ணெயை பேப்பரில் போட்டு எடுக்கையில் என்னென்னா இந்த காளானும் இந்த எண்ணெய் இதில் இருக்கிற எண்ணெயில் வதங்கிறதுக்காண்டி, இல்லைன்னா பேப்பரில் போட்டு இந்த எண்ணெயை இழுக்க விட்டுடுவேன். இப்போ இந்த வா காளானை போட்டு இதுக்குள்ளே வதக்க போகிறேன். இந்த எண்ணெயில், இதில் இருக்கிற எண்ணெயில், இதில் பெருசாக எண்ணெய் இருக்காது. இந்த காளான் வந்து இதிலேயே தண்ணி வரும். நான் வடிவெல்லாம் கழுவி தான் வெட்டி வச்சுக்கிறேன். காளானை வந்து வேணுன உடனே சமைக்கணும். அப்போ தான் இந்த இறுக்கமாக இருக்கும் பாருங்கள். இல்லை இந்த காளான் இந்த கலர் வந்து இப்படித்தான் ப்ரௌன் காளான் தான் வாங்கினான். இதை வந்து மூடி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு மூடி விட போகிறேன். அப்போ இதில் இருக்கிற தண்ணியில் வந்து முதல் இந்த காளான் பிறண்டு அவிஞ்சு கொண்டு வர வேணும். இப்போ பாருங்க, நான் எண்ணெய் விடாமல் அந்த வதக்கின எண்ணெயிலேயே இந்த காளானை, வெங்காயம் வதக்கின எண்ணெயிலேயே இந்த காளானை இப்படி மெல்லிய நெருப்பில் விட்டு மூடி விட்டேன்னா அங்கே அடி பிடிக்கல நல்ல மாதிரி. இந்த காளான் கறி வந்து பிரட்டலாக வைக்க நல்ல ஒரு இறைச்சி கறி மாதிரி இருக்கும். நல்ல அதான் காளானை கொண்டு வந்து உடனே சமைக்கணும். அப்போ தான் அந்த இறுக்க தன்மையாக இருக்கையில் இறைச்சி மாதிரி இருக்கும். இப்போயே எடுத்து சாப்பிடணும் போல் இருக்கும், அப்படி நல்ல ஒரு. இனி கொஞ்சம் போல் தக்காளி பழம் போடலாம், இல்லைன்னா நான் சோஸ் போடுவேன். கறித்தூள், காளான் வந்து நான் எண்ணெயில் ஒன்றும் கூட பொரிக்காதபடியால் தேங்காய் பால் முதல் பால் விடுறேன். அது பிரட்டலை வைக்கிறபடியால். விரும்பினா கடலை போடலாம். நான் கொஞ்சம் கடலை போட போகிறேன். எனக்கு கடலை விருப்பம். காளானும் கடலையும் போட்டு வைக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடலை அவிஞ்ச தண்ணியே விடுங்கோ, நல்லா இருக்கும். இனி இதை வந்து வடிவாக பிரட்டி போட்டு உப்பெல்லாம் சரிவர பார்த்துட்டு மூடி போட்டு மூடி விட வேணும். வடிவாக மூடி விட வேணும். கொஞ்சமாக ஒரு அரை தேக்கரண்டி கரம் மசாலாவும் போடலாம். இப்போ இறைச்சி கறி மாதிரி இருக்கும். இந்த இறைச்சி கறி மாதிரி சமைக்கிறபடியால் இதுக்கு வந்து நாங்கள் பழப்புளி விடக்கூடாது, தேசி புளி தான் விட வேணும்.
இனி வந்து இதை வடிவாக மூடி விட போகிறோம். மூடி போட்டு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் அவிய விடுவோம். இப்போ பாருங்க, காளான் கத் கடலைக்கறி வந்து தயாராகி விட்டது. இதுவும் அப்படித்தான் எண்ணெய் இல்லாத நல்ல கறி. நான் நேற்று ஒரு வீடியோ போட்டான், கத்தரிக்காய் காளான் கறி எண்ணெய் இல்லாமல் பொரிச்சு தான் நான் எண்ணெய் இல்லாமல் இப்படி வைக்கிறதுன்னு சொல்லி. அதே மாதிரி இதுவும் ஒரு எண்ணெய் இல்லாமல் தான் இந்த காளான் கறி. நான் இன்றைக்கு இதை தண்ணி தன்மையாக தான் பிரட்டல் அடுக்க பார்த்தேன்னா பிறகு தண்ணி தன்மையாக தான் இறக்க போகிறேன்னு சொன்னால் என்னுடைய மைண்டு மாறிட்டுது. ரொட்டிக்கு தொட்டு சாப்பிடலாம், புட்டுக்கு விட்டு சாப்பிடலாம். அதனால் இப்படியே நிப்பாட்டிட்டு இதுக்கு தேசி கேப்பளி வந்து விட வேணும். ஆறினா பிறகு தான் தேசி கேப்பளி விடணும். ஸோ ஆறுனா பிறகு இதை விடுவேன். இப்போ அடுப்பை நிப்பாட்டி மூடி விடுவோம். பாருங்க, காளான் கடலைக்கறி வந்து ஆறிட்டுது. அப்போ இனி இதுக்கு தேசி கேப்பளி விட்டு போகிறேன். தேசி கேப்பளியை விட்டு சாப்பிடுவோம். நீங்களும் இதே போல் காளான் கடலை தனியாக காளாங்கறி எல்லாம் வச்சு சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். காளான்லேயும் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது, நிறைய புரோட்டீன் இருக்குது. காளான் வந்து மிகவும் உடலுக்கு நல்லது. சமைச்சு சாப்பிட்டு பாருங்கோ, நல்ல சுவையாக இறைச்சி கறி மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.